Hi friends, நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் soya கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 100 கிராம் soya chunks எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா 10 நிமிஷத்துலேயே ஊறிடும். நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணினா ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆகும். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் நார்மல் தண்ணி வச்சு தான் ஊற வச்சுருக்கேன். 1/2 அன் ஹவர் கழித்து இந்த அளவுக்கு நல்லா பெருசாக வந்திருக்கும். நல்லா ஊறி இருக்காங்க. இப்போ அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா பிளேடு மட்டும் சுத்தம், ஆனால் soya chunks அரைப்படாது. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை, 1/2 ஸ்பூன் சோம்பு, மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அது கூடவே கொத்தமல்லியும் வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடச்ச கடலை நல்லா வறுத்த உடச்ச கடலை நல்லா பவுடராக அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் soya சங்க்ஸுக்கு 100 கிராம் உடச்ச கடலை கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும் போது கொஞ்சமாக சேருங்க, இல்லைனா டேஸ்ட் மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். அப்படி உருண்டை பிடிக்க வரலனா இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம எல்லா பால்ஸையும் பண்ணி வச்சிடலாம். இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் பொழுது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் கரெக்டாக இருக்கும். 100 கிராம் soya சங்க்ஸ்க்கு 100 கிராம் உடச்சக்கடலை கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட வேண்டியதான். எண்ணெயில் போடும்பொழுது எண்ணெய் மிதமான சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உருண்டை பிரிஞ்சு வந்துடும். அதனால் எண்ணெய் மிதமான சூடு இருக்கட்டும். தீயும் மிதமான சூடாக இருக்கும் பொழுது வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடும் திருப்பி விட்டு ஈவனாக கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக போட்டு எடுங்க. ஸ்டவ் ஃப்ளேம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட தனித்தனியாக பிரிஞ்சு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் மிதமான சூடு இருக்கும் பொழுதே போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக நம்ம soya கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye bye.